காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சுல உங்க கூட பேசி. ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இன்னியோட நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களோட ஆதரவு இல்லாமல் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணிட்டு நம்ம சேனலை நடத்திட்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நம்மள மாதிரியே கார்ட்டூன் சேனல் வச்சிருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ கஷ்டம்னு. எடிட்டிங் போய் டவுன்லோட் போய் எல்லாமே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதையெல்லாம் தாண்டி உங்ககிட்ட அது ஒரு வீடியோவாக நாங்கள் சேர்க்குறப்ப நீங்கள் கொடுக்குற லைக்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அவ்வளோ ஒரு ஆதரவாக இருக்கும். இன்னுமே வீடியோ போடணும் போடணும்னு எங்களுக்கு தோணி அந்த ஒரு மோட்டிவேஷனில் இவ்வளோ ஒரு வருஷமும் நாம் கடந்து வந்தாச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 நன்றி. இதே தொடர்ந்து ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம், நாலாவது வருஷம்னு போய்கிட்டே இருக்கணும். கடவுள் அருளால எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு முக்கியமாக உங்களோட கமெண்ட்ஸ் தான் தேவை. ஒவ்வொரு நாளும் நான் எல்லாருடைய கமெண்ட்ஸையும் நான் படிக்கிறேன். ஒரு கமெண்ட் கூட தவறாமல் நான் படிச்சிருவேன். அதெல்லாம் படிக்கிறப்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாருமே ஏதாவது ஒரு கமெண்ட் என்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் ரொம்ப thanks friends. One year celebration <laughs> எப்படி எப்படியோ பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் உங்ககிட்ட பேசுறது மட்டும்தான் என்னால் முடிஞ்சுது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? பாய். எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இன்னொரு நாள் பார்க்கலாம். ம் பாய் பாய்.
சத்யா, இன்னைக்கு நீ மீட்டிங் அசத்திட்டமா போ.
தேங்க்ஸ்பா.
மீட்டிங்ல எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, யார் இந்த பொண்ணு இவ்வளோ அழகா மீட்டிங் பண்ணுது, சூப்பரா பண்ணுதேன்னு. நீ பேசாம நம்ம ஆபீஸ்க்கே வந்துருமா, எதுக்கு வேற ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சிட்டு இருக்க?
இல்லைப்பா, நான் தனியாக என் சொந்த கல்லை ஊண்டி நிற்கணும். அதனால தான் உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்தேன்னா அப்பாவோட தயவில் வேலை செய்கிறா இவளுக்கு என்னன்ற மாதிரி ஆகிடும்.
ஓ சரிம்மா சரிம்மா, சரி பார்த்து பத்திரமா இருந்துக்க, அவ்வளோதான். நம்ம ஆஃபீஸ்னா உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பரவாயில்லப்பா, இந்த ஆஃபீஸும் எனக்கு நல்லா தான் இருக்குது. இந்த ஆஃபீஸில் எல்லாருமே என்னை நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க.
சரிம்மா, நைட்டு லேட் ஆயிடுச்சு, போ போய் சாப்பிட்டு படுத்துக்கோ. உங்கள் அம்மாவை வர சொல்லு.
சரிங்கப்பா. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து யாருமே காணா, வீடே அமைதியாக இருக்கேப்பா.
உள்ள ரூம்குள்ள தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுல்ல.
ஓ சரிங்கப்பா.
இரு, உங்க அம்மாவை கூப்பிடுறேன். யசோதா, யசோதா, அடியே யசோதா.
ஐயா.
ஆ முத்து, வீட்டில் யாரும் இல்லையா? எங்க யசோதா அம்மாவை?
ஐயா, அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க ஐயா. இன்னும் வரல.
ஹாஸ்பிட்டலுக்கா? அம்மாவுக்கு என்னாச்சுன்னா?
தெரியலங்கம்மா, திடீர்னு கீழே மயங்கி விழுந்துட்டாங்க. அதனால பாட்டிமா தான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாங்க டிரைவரோட. இன்னும் வரல வீட்டுக்கு.
எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க?
ஐயா காலையிலே போயிட்டாங்க ஐயா.
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு உங்க யாருக்கும் தெரியலையா? ஆ, காலையிலே ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, இப்போ நைட் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலைன்னா என்ன அர்த்தம்? அப்படி என்ன உடம்பு சரியில்லை?
ஐயா உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்க எடுக்கலையா, அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கு வேகமா தூக்கிட்டு போயிட்டாங்க ஐயா.
அப்பா, நம்ம ஃபோன் சைலண்ட்டில் போட்டிருக்கோமே, மீட்டிங் சொல்லிட்டு சைலண்ட்டில் போட்டோமே.
அட ஆமா, ச்சே, இதை நம்ம கவனிக்கலையே. சத்யா, ஃபோன் எடு, சீக்கிரம் எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டு கிளம்பு வா.
ஆ சரிங்கப்பா.
முத்து, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர, வீட்டை பார்த்துக்கங்க.
ஆ சரிங்க ஐயா.
ராதா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
அத்தை, உங்களுக்கு ஒன்றும் பார்த்துக்கோங்க. நான் தான் உங்களை இந்த கேள்வி கேட்கணும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். மனசுக்குள்ள அப்படி என்ன வேதனை உங்களுக்கு? நாங்களாம் இருக்கோம்ல, எங்க கிட்ட சொல்லலாம்ல என்ன வேதனைன்னு. இப்படியா மனசுக்குள்ளே போட்டு வச்சு இப்போ ஹார்ட் அட்டாக்குன்னு என்னத்த இதெல்லாம்? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு போங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அடியே யசோதா, என்னடி இப்படி பண்ணிவிட்ட? எனக்கு உசுரே இல்லை தெரியுமா? என்னடி கஷ்டம் உனக்கு? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவேல்ல, இப்ப மட்டும் எதுக்கு மறைச்சுக்கிட்டு இருக்க?
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, கவலைப்படாதீங்க, நான் சரியாயிடுவேன்.
ஒண்ணு இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்ப எதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு?
வயசாகுது இல்லைம்மா, வர வர அப்படியேவா இருப்போம். ஏதாச்சும் ஒன்று ஒன்றா வந்துட்டு தான் இருக்கோம்.
அடியை பிச்சு பிடுவேன். எனக்கே இன்னும் ஹார்ட் அட்டாக் வரல, அதுக்கு முன்னாடி உனக்கு வந்துருச்சுன்னா என்னடி அர்த்தம்? இங்க பாரு, விட்டு போகணும்னு நினைச்ச அவ்வளவுதான் பாத்துக்க.
உங்களெல்லாம் விட்டுட்டு எங்கத்தான் போகிறேன்? உங்கள் கூடயே தான் இருப்பேன்.
எங்க கூடயே தான் கடைசி வரைக்கும் இருக்கணும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரி, எல்லாரும் என் மேலே கோவப்பட்டு முடிச்சிட்டிங்களா? கொஞ்சம் அமைதியாக இருங்க. கண்ணா கிட்ட கொஞ்சம் பேசணும். கண்ணா, கண்ணா ரொம்ப பயந்துட்டியாடா அம்மாவை பார்த்து?
அவன் ஏண்டி பயப்பட போறான்? என் கூட கடைசி வரைக்கும் அவன் தான் தைரியமா இருந்தான் தெரியுமா? எனக்கு ஒரு துணையா அவன் தாண்டி இருந்தான். சின்ன பிள்ளைன்னு தான் சொல்றான். ஓடி வந்து என்கிட்ட எப்படி சொன்னா தெரியுமா புள்ள, யசோதாமா கீழே விழுந்துட்டாங்க சீக்கிரம் வாங்கன்னு. அவ்வளோ அழுக, சாப்பிடாம வைக்காம என் பக்கத்திலேயே இருந்தா புள்ள, அழுதுகிட்டே இருந்துச்சு பாவம்.
அச்சச்சோ கண்ணா, ரொம்ப அழுதியா கண்ணு?
ஆமா யசோதாம்மா, உங்களுக்கு நல்லா இருக்குல்ல? திரும்பவும் நீங்க விழுக மாட்டீங்களா?
எனக்கு ஒன்றும் இல்லைடா கண்ணா, எனக்கு எதுவும் ஆகலை. சும்மா சின்னதாக ஒரு ஊசி போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படியா? நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். இதுக்கப்புறம் என் கூட விளையாடுவீங்களா?
நம்ம வீட்டுக்கு போன உடனே விளையாடுவோம், சரியா?
சரி.
ராதா, சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாமா? எனக்கு இங்கே இருக்க பிடிக்கவே இல்லை. நம்ம வீட்டுக்கு போனால் தான் எப்போ மாதிரி இருக்கும். ரவி எங்க?
அத்தை, அவங்க கார் எடுக்க போயிருக்காங்க அத்தை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடலாம். நீங்கள் மெல்லமாக எந்திரிச்சுக்க முடியும்ல? ட்ரெஸ் மாற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அத்தை.
ஆ சரிம்மா.
இருங்க அத்தை, நான் பிடிச்சிக்கிறேன், அப்புறம் எந்திரிங்க.
நான் எந்திரிச்சுப்பேம்மா ராதா, எனக்கு ஒன்றும் இல்லை.
அட சும்மா இருங்க அத்தை, எதுக்கு எடுத்தாலும் இருங்க, நானே உங்களை தூக்குறேன். நீங்களாம் ஒன்றும் எந்திரிக்க வேண்டாம். ராதா அவ அப்படிதான் சொல்லுவா. வா, நீ இந்த பக்கம் பிடிச்சிக்கோ, நான் அந்த பக்கம் பிடிச்சிக்கிறேன். மெல்லமா எந்திரிக்கட்டும். சரிங்க பாட்டி. நானும் யசோதாமாவை பிடிச்சுக்குவேன்.
என்னடா விக்கி, ஒரு வாரம்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளே வந்துட்டீங்க? அப்பா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என்னடா விஷயம்? யசோதா அம்மாக்கு ஹார்ட் அட்டாக்குப்பா. உடனே ஃபோன் வந்துச்சு, அதனால தான் நாங்கள் சீக்கிரமாக வந்தோம். என்னடா சொல்ற? யசோதாவுக்கா? என் தங்கச்சி இப்போ எப்படிடா இருக்கா? இப்போ நல்லா இருக்காங்கப்பா. சின்னதாக மைல்டாக ஒரு ஹார்ட் அட்டாக்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ அதிர்ச்சியான விஷயம்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கப்பா. எந்த ஹாஸ்பிட்டல்டா? நான் உடனே போய் பார்க்குறேன். இல்லைப்பா, ஹாஸ்பிட்டல் இல்லை, டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சுப்பா. நம்ம காலையில் போய் பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆமாங்க மாமா, காலையில போய்க்கலாம்.
எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாதுடா. இப்ப நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். இந்த ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் அங்க உட்காந்துருக்கான், அவன் என்னதான் செய்யறானோ ஒரு வார்த்தை கூட எனக்கு ஃபோன் போட்டு சொல்லல. யாரு? உங்க ஃப்ரெண்டு தானே? ம், முக்காவாசி அவர்னால தான் வந்திருக்கோம்.
என்னடா சொல்ற? ஆமாப்பா, டெய்லி குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் எந்த பொண்டாட்டிக்கு தான் நிம்மதி இருக்கும்? அதை நினைச்சு நினைச்சு யசோதாமாக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. ஸோ இவனை வச்சுக்கிட்டு நானும் ஒரு காலத்துல குடிச்சுக்கிட்டு தான்டா இருந்தேன். அதுக்கப்புறம் புள்ள இருக்கு, மருமக வந்துட்டா, புள்ள வாழ்க்கையை பார்க்கணும்ட்டு அந்த குடியெல்லாம் விட்டு தொலைஞ்சிட்டேன். இன்னும் அவன் விட்டு தொலையாம இருக்கிறான். ஆனா அவன் அந்த அளவுக்குலாம் குடிக்க மாட்டேனாடா, எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு கிடப்பான். இப்போ எப்படி டெய்லியும் குடிக்க ஆரம்பிச்சான் அவன்?
மாமா, ரவி அத்தான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டார்ல, ராதாவை பிடிக்காதுல்ல அவருக்கு. அதை நினைச்சுதான் அவர் டெய்லி குடிக்கிறதா சொல்றாரு. இதெல்லாம் குடிக்கிறதுக்கு ஒரு காரணமா மாமா? நீங்க ஃப்ரெண்டு தானே, அவருக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க மாமா. பாவம் யசோதாமா, பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு. குடும்பமே உட்காந்து அழுதுட்டு இருக்கு மாமா. என்னத்த சொல்றது, இந்த குடினால குடும்பமே கெட்டு ஒழியுது.
கரெக்டா சொன்னம்மா. ம், சும்மாவா சொன்னாங்க குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு. இவனை காலையில போய் வச்சுக்கிறேன். அவனை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சாதான் அடங்குவான். உங்க ஃப்ரெண்டாச்சு நீங்களாச்சு என்னமோ பண்ணுங்க. ஆனா அவர் கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கப்பா. சரிப்பா, நாங்கள் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறோம். ரொம்ப டயர்டாக இருக்கு வந்தது. ஆ சரிடா, மருமகளை கூட்டிகிட்டு போ. ஆமாம், சாப்பிட்டீங்க தானே? ம் சாப்பிட்டோம்ப்பா, ரவி வீட்டிலே சாப்பிட்டு வந்துட்டோம். சரிடா, போய் படுத்துக்கங்க. காலையில் எந்திரிச்சது மொதல் வேலையாக அவன் வீட்டுக்கு தான் போகணும், சரியா? ம் சரிங்கப்பா.
மாமா, நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் காலையில அங்க போய் தான் ஆகணும். ஏன்னா அத்தை பாவம் தனியா இருக்கிறனால எதையாவது யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆளும் பேருமா கொஞ்சம் கூட்டமா இருந்தா அவங்க பேசிட்டு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ல. ராதா சொல்லிதான் விட்டா காலையில சீக்கிரமா வரணும்னு.
கண்டிப்பா மருமகளே, கண்டிப்பா. நம்ம கூட இல்லாம எப்படி? நீங்க போய் படுத்துக்கங்க. சரிங்கப்பா, குட் நைட். என்னம்மா கேட்டியா, எங்க இருக்காங்களாம்?
அப்பா, அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம்ப்பா.
என்ன, வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களா? அதுக்குள்ளேயுமா? இப்பதானே வீட்ல இருந்து வந்தோம். நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுதுங்களாம் பாருங்க ஏதாச்சும்.
அதான்ப்பா, ஆனால் காலையிலேருந்து நம்ம ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி பாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க. வீட்டில் இருந்தும் ஃபோன் பண்ணியிருந்திருக்காங்க. நம்ம எடுக்காதனால எதுவும் கோவம் எதுவும் அப்படி இருக்குமோ என்னமோ தெரியலப்பா. அதான் நம்ம திருப்பி ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு போயிட்டாங்களோ.
அச்சச்சோ, அப்படியாதாம்மா இருக்கும். சரி, டாக்டர்கிட்ட பேசுனியா என்ன? என்ன சொன்னாங்க?
பேசினேன்ப்பா. அம்மாவுக்கு அம்மாக்கு
என்னம்மா, என்ன அம்மாக்கு?
அப்பா, அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்ப்பா.
யசோதாக்கு ஹார்ட் அட்டாக்கா? என் பொண்டாட்டிக்கு? ஐயோ, என்னம்மா இப்படி சொல்ற?
மைல்டான ஹார்ட் அட்டாக்ப்பா. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்திருக்கு போல இருக்கு. காலையில் நான் பேசிட்டு வரும்போது நல்லா தான்ப்பா பேசிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு தான் நான் வந்தேனே. அதுக்கப்புறம் எப்படி ஹார்ட் அட்டாக்னு எனக்கு தெரியலப்பா.
வேற என்னம்மா சொன்னாங்க டாக்டர்?
அதிர்ச்சியான விஷயம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கப்பா. கொஞ்ச நாள் மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காங்க. திரும்பவும் இந்த மாதிரி வராமல் பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. திரும்பவும் ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும்பா.
அச்சச்சோ, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, போனை எடுக்காம விட்டுருக்கோமேம்மா. ச்சே, இதுக்கப்புறம் போனை சைலண்ட்ல போடவே கூடாது.
நம்ம என்னப்பா பண்ணுவோம்? இப்படி ஆகும்னு நமக்கு என்ன தெரியுமா என்ன? இது நம்ம தப்பு இல்லைப்பா. நம்ம முக்கியமான மீட்டிங்கில் இருந்தனால ஃபோனை எல்லாரும் சைலண்ட்டில் போட்டு தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு நம்ம என்னப்பா செய்ய முடியும்? சரி விடுங்க, கவலைப்படாதீங்க, அம்மாவுக்கு சரியாயிடும். வாங்க வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
இல்லம்மா, உங்க அம்மா இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்திருக்க முடியாது. இப்போ அவ அவளுக்கு ஹார்ட் அட்டாக்னா என்னால ஏத்துக்க முடியலம்மா சத்யா.
அப்பா அப்பா இப்போ எதுக்கு அழுகுறீங்க? இதெல்லாம் சரியாயிடும்பா, கவலைப்படாதீங்கப்பா. இப்போ டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருக்கு, நம்ம அதை வச்சு சரி பண்ணிக்கலாம், கவலைப்படாதீங்க.
இல்லம்மா, நான் தான் உங்க அம்மா கிட்ட கொஞ்ச நாளாவே கடுமையா நடந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால அவ மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பால. முன்ன மாதிரி நான் இல்லை. அவளுக்கு இந்த மாதிரி ஆகும் பொழுது நான் அவ கூட இல்லாம விட்டுருக்கேன் பாத்தியா. ச்சே, எவ்வளோ பெரிய பாவியா இருக்கேன் நானு. உடனே என் பொண்டாட்டியை பார்க்கணும். வா சத்யா, போகலாம்.
அப்பா தயவு செஞ்சு அழாதீங்கப்பா. நீங்கள் அம்மா மேலே பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்குன்னு ஹாஸ்பிட்டலில் நின்று இப்படிலாம் அழாதீங்க. வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம்.
சரிம்மா சத்யா, வா போலாம்.
அம்மா மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்கப்பா. என்னதான் சண்டை வந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது எவ்வளோ வருத்தப்படுறீங்க. நீங்கள் கிரேட்டுப்பா. ஆனால் என் விக்ரம் அந்த மாதிரி இல்லை. எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அவர் என் கூட நிற்கலை. உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் எனக்கு கிடைச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். சண்டை வந்தாலும் ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலும் அம்மா கூட இல்லையேன்னு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அந்த மாதிரி என் விக்ரம் நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் நடந்து என்ன பிரயோஜனம்?
யசோதா, இப்போ பரவாயில்ல? கரெக்டாக படுத்துக்கிட்டே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை.
அத்தை, உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன். மாத்திரை போடணும்ல?
ஐயோ, அதை ஏம்மா கேட்குற? சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. இதை இதை தான் சாப்பிடணும், இதை இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. அது எல்லாமே ரவிக்கிட்ட இருக்குமா. அதை படி பார்த்து ஏதாச்சும் பண்ணி கொடுமா.
ஓ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. நான் அவர்கிட்ட கேட்டு உங்களுக்கு நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். யசோதா, ஒன்றும் பயந்துக்காதடி. ஹார்ட் ப்ராப்ளம் ஆயிடுச்சே நமக்கு, இனிமேல் என்ன செய்ய போகிறோன்னு. சரியா? சரியாயிடும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. கவலையே படாத. என்ன மனசுக்குள்ளே ஏதாச்சும் வச்சுக்கிட்டு திரிஞ்சேன்னு வையி, அதுக்கப்புறம் பிச்சு போடுவேன் நான். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும். நம்ம என்ன மாமியார் மருமக மாதிரியா பழகிட்டு வந்தோம்? நீ நானும் திக்கு ஃப்ரெண்ட்ஸு தெரியும்ல.
ஐயோ அத்தை, நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கே தெரியும். அந்த விஷயம் உங்களுக்கும் தெரியும். உங்ககிட்டயும் நான் நிறைய புலம்பியிருக்கேன்.
என்னடி சொல்கிற? என்கிட்ட புலம்பிருக்கியா?
அத்தை, ராதா இருக்கா, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம்.
ஓ சரிடி சரிடி, படுத்துக்க நீ.
ம்.
டேய் ரவி, வழி விடுடா, நான் அம்மாவை போய் பார்க்கணும்.
அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு பதில் சொல்லிட்டு உள்ள போங்க.
ரவி, என்னடா பேசிட்டு இருக்க? என்ன நிலைமையில என்ன வந்து பேசிட்டு இருக்க? முதல்ல வழி விடு, அம்மாவை பார்க்கணும்.
உங்ககிட்ட நான் அப்புறம் பேசுறேன். அப்பா, எனக்கு மொத பதில் சொல்லிட்டு போங்க. ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்களா? அப்படி என்ன உங்களுக்கு பிஸ்னஸ்ஸு? ம், பாட்டி அவ்வளோ ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபோன் கூட ரெண்டு பேரும் அட்டன் பண்ணல. இப்போ அம்மாவோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்களா? ம்.
டேய் ரவி, நீயும் ஒரு பிஸ்னஸ்மேன், உனக்கும் என்ன ஏதுன்னு தெரியும். மீட்டிங்ல இருக்கும்போது ஃபோன் சைலண்ட்ல இருந்துச்சுடா, அதனால தான்டா என்னால ஃபோன் எடுக்க முடியல. வீம்புக்குன்னே ஃபோன் எடுக்காத மாதிரி அதையே பேசுற.
இல்லைப்பா, நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு, ரொம்பவே தப்பு. எதனா எமர்ஜென்சி கால் பண்ணால் உடனே அட்டன் பண்ணுவீங்க. ஆனால் இந்த டைம்
டேய் ரவி, முதல்ல வழி விடுடா, என் பொண்டாட்டியை நான் பார்க்கணும்டா. உனக்கே தெரியும், உங்க அம்மா இல்லைன்னா நான் இல்ல.
தெரியுதுலப்பா, தெரியுதுல. ம், அவங்கள ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? டெய்லியும் குடிச்சிட்டு வந்து அவங்கள சித்திரவதை பண்றீங்க. ம், அதை நினைச்சு நினைச்சே அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க.
டேய், நான் ஏன் குடிக்கிறேன்னு உனக்கு தெரியும். உன்னோட கல்யாண விஷயத்துல.
அப்பா,
டேய் ரவி, என்னடா அப்பா கிட்ட இப்படி கோவமா பேசுற? உன் கத்தல் உருட்டல் மிரட்டெல்லாம் ஆபீஸோட வச்சுக்கோ. இது வீடு. இங்க வந்து அப்பா கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது?
உன்கிட்ட நான் அப்புறம் பேசுறேன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் நீ மொத வாயை மூடு.
டேய் ரவி, வழி விடுடா, நான் அம்மாவை பார்க்கணும்.
பார்க்கலாம்ப்பா, பார்க்கலாம். என்ன சொன்னீங்க? என்னால தான் நீங்க குடிக்கிறீங்களா? சாரி, என் கல்யாணத்தினால தான் நீங்க குடிக்கிறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாக்குப்பா. ம், குடிக்கிறதுக்கு ஒரு சாக்கு போக்கு. ம், இன்னொரு தடவை இதை காரணமாக வச்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நானும் ராதாவும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம்ப்பா.
என்னடா பேசுற? என்ன பேசுற? இவ்ளோ பெரிய வீடு உனக்காக தான்டா கட்டி வச்சிருக்கேன், நீ வாழணும்னு. அதை விட்டுட்டு நீ வெளியில போறேன்ற?
எங்களால ஒன்றும் யாரும் குடிச்சு கெட்டு போக வேண்டாம்ப்பா. நாங்கள் இருக்கிறனால தானே நீங்கள் குடிக்கிறீங்க. நாங்கள் வெளியில போயிட்டோன்னா நிம்மதியாக இருப்பீங்கல்ல. நீங்கள் முத குடிக்காம இருங்க. இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இதுக்கு மேலே என் அம்மாவை ஏதாவது கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிங்க.
ரவி, ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட இந்த மாதிரி பேசுறத நிப்பாட்டு. எப்போல இருந்துடா உனக்கு இந்த மாதிரி கோவம்லாம் வருது? ம், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கடா ரவி. ஞாபகம் வச்சுக்கோ, அவர் நம்மளோட அப்பா.
அதனால தான் சத்யா இந்த மாதிரி பேசுகிறேன். இவர் என் அப்பானா உள்ள ஹார்ட் அட்டாக்ல ஒருத்தவங்க முடியாம படுத்து கிடக்காங்க. அவங்க என்னோட அம்மா, என்னோட பெத்த தாய். அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா அப்பான்னு பார்க்க மாட்டேன், யாருன்னு பார்க்க மாட்டேன். புரிஞ்சுதா? உள்ள போய் பாருங்க.
ரவி, ரவி.
எதுவும் பேசாதீங்கப்பா, போய் பாருங்கப்பா. சத்யா, ஒரு நிமிஷம் நில்லு.
என்னடா?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், வா.
என்கிட்ட உனக்கு என்ன தனியா பேச வேண்டியது இருக்கு? உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லடா.
உனக்கு என்ன பிரச்சனை? ம், உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? சொல்லு.
எனக்கு என்ன பிரச்சனையா இருந்தா உனக்கு என்னடா? எனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா அதை நானே பாத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி பேசுறதெல்லாம் முத நிப்பாட்டு. நீ என்ன பெரிய ஹீரோன்னு நினப்பா உனக்கு? ம், கல்யாணம் ஆச்சுன்னா பெரிய மனுஷன் நினப்பா உனக்கு? முதல்ல அப்பா கிட்ட சாரி கேளு, அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேளு.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.